இன்றைக்கி கிட்னி ஃபெயிலர், கிட்னி ஃபெயிலருக்கு என்னடா செய்யுது? கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, டயாலிசிஸ் பண்ணிட்டுக்கிறோம், கிட்னி ஃபெயிலியர் ஆகக்கூடாது, இல்லை கிட்னி ஃபெயிலியர் வராமல் தடுக்கணும், அதுக்கு என்ன அப்படின்றீங்க? அதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை காமிக்கிறேன். அதுக்கு பேர் வந்து பூனை மிசை விஷ நாராயண சஞ்சீவி அப்படின்னு பேர். அந்த மூலிகைகளை வச்சு எப்படி கிட்னி ஃபெயிலியர் சரி பண்ணலான்றதை இந்த கண்டலில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, அதுக்காக நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுறீங்க, மருந்து மாத்திரைக்கு சாப்பிட்றீங்க, சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில் மருந்துகள் எடுக்கிறீங்க, எடுங்க. ஆனால் அதோடு சேர்த்து மருத்துவ சொல்கிற அனைத்து விஷயம் கடைப்பிடிங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, அதுதான் பூனை மிசை. நேரில் இப்போ பார்த்துருக்கிறது தான் பூனை மிசை. இதில் ஹைபிரிட் இருக்குது, நாட்டியம் இருக்குது. இந்த பூனை மிசை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். விசைநாராயண சஞ்சீவி பச்சையிலே ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். எடுத்து ரெண்டுத்தையும் நல்லா இடித்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நூறு எம்எல்லாக சுண்ட வச்சு அது ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்பப்போ அப்போ அப்பப்போ அப்பப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது இருபது எம்எல் இருபது இருபது எம்எல்லாக தொடர்ந்து கிட்னி ஃபெயிலியர் ஆன குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிட்னி ஃபெயிலியர் சம்மந்தமான பிரச்சனைகள் மெல்ல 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 சரியாகுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே பூனை மீசை தான். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்கள். இதெல்லாம் கூட பூனை மீசை தான் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த பூ பாருங்கள் எப்படி தெரியுது, பூனை மீசை பூ பாருங்கள், அடையாளம் இதுதான் தெரியும். நாட்டு பூனை மீசை ரொம்ப சிறுசாக இருக்கும், ஹைபிரிடு கொஞ்சம் பெருசாக இருக்கும். நாட்டு பூனை மீசை ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த பூனை மீசை பாருங்கள், இப்படி தான் இலை இருக்கும். இந்த இலையை தான் ஒரு கைப்பிடி பறிக்கணும்னு சொன்னேன். இந்த இலை தண்டு எல்லாம் பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூனைக்கு மீசை எப்படி இருக்கும்ல, அது மாதிரி தான் இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பூனை மீசைன்னு வந்துச்சு. என்னுடைய கையில் இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் என்னுடைய கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா விஷ நாராயண சஞ்சீவி பச்சை இலைன்னு சொல்லுவாங்க இதுக்கு. இதையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம மூலிகையாக பயன்படுத்தலாம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியருக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைகள் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்துனது. ஒரு நோய்க்கு பல மூலிகைகள் கண்டுபிடிச்சாங்க. இப்போ இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். ஒரு ஒரு கைப்பிடி ரெண்டுத்துலேயுமே, அதாவது பூனை மிசை இலையிலையும் விஷநாராயண சஞ்சீவி பச்சை இலையிலையும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து எடுத்து என்ன பண்ணணும், தண்ணியில் போடணும். நல்லா இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு நூறு எம்எல் வடிகட்டி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்பப்போ குடிச்சிட்டு வரணும். அதோடு சேர்த்து நீங்கள் இந்த கிட்னி ஃபெயிலியருக்காக என்னென்ன டயட் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வரணும். ஒரு நாளைக்கு முக்கால் லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி அவ்வளோதான் குடிக்கணும், சரிங்களா? அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் டயாலிசிஸ் எல்லாம் பண்ணிட்டு வரணும். பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து நம்முடைய முன்னோர்கள் கிட்னி ஃபெயிலியருக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகைகள். ஆனால் இந்த காம்பினேஷன் உங்களுக்கு யாருமே சொல்லிக்க மாட்டாங்க இது வரையும். அதாவது எந்த மூலிகையோடு எந்த மூலிகை சேர்ந்தா அந்த மூலிகை மிக பவர்ஃபுல்லாக சூப்பராக அட்டகாசமாக வேலை செய்யுன்றத நம்முடைய முன்னோர்கள் சரியாக சொல்லி வச்சாங்க. அப்போ எந்த மூலிகையோட எந்த மூலிகைகள் சேர்ந்தா அற்புதமாக வேலை செய்யுன்றதை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. அது மாதிரியான காம்பினேஷன் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? இதோட டயட் இருக்கணும், குழந்தைக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ணும். அதே மாதிரி உப்பு இல்லாத தான் சாப்பிடணும்.
ஒருவேளை கிட்னி ஃபெயிலியர் வந்துருமான பயமாக இருக்குனாக்கா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இதை நார்மலாகவே நீங்கள் லைட்டாக உப்பு போட்டு கொதிக்க வச்சு வாரத்துக்கு ரெண்டு முறையோ மூணு முறையோ நீங்கள் கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் வராது. கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால், கிட்னியில் இன்ஃபெக்ஷனு, கிட்னியில் கல் இருக்குது, கிட்னியில் பார்த்தீங்கன்னாக்கா சதை வளர்ந்துருக்கு, இல்லை கிட்னியில் பார்த்தீங்கன்னா நீர் கட்டி இருக்குது, கட்டிகள் உருவாகி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது படிப்படியாக கரைஞ்சி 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 சரியாயிடும். இது ஆண் பெண் இருப்பாளருமே சாப்பிட்லாம். குழந்தைகள் முதற்கொண்டு குடிக்கலாம். குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை ரெண்டு முறை டீ காப்பி குடிக்கிற மாதிரி கஷாயமாக கொடுத்துட்டு வாங்க. நோய் இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்துக்கோங்க. நோய் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராகவே எடுத்துட்டு வாங்க. அதோட சொரக்காய் கம்பல்சரி நோய் இருக்கிறவங்க, அதாவது கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க சொரக்காய் மூணு வேளையும் கம்பல்சரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சரிங்களா? நல்லா வேக வச்சு நீங்கள் குடிக்கிற அந்த தண்ணியோட அதை புழிஞ்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாறை வந்து கால்குலேட் பண்ணி அதோட எடுத்துக்கோங்க. கிட்னி ஃபெயிலியர் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கனாக்கா வாரத்துக்கு ரெண்டு முறை சொரக்காய் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் நாட்டு சொரக்காய் தான் ரொம்ப நல்லது. இப்போ தான் ஹைபிரிட் வந்துருச்சு. நாட்டு சொரக்காய் வேணாக்கா மாடி தோட்டத்தில் நடுங்க, வீட்டில் நடுங்க, வந்துடும். இல்லைனாக்கா நாட்டு சொரக்காய் கிடைக்குது, வாங்கி சாப்பிடுங்க. அப்படி கிடைக்காத சமயத்தில் ஹைபிரிடை வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் தோல் சதை விதையோடு சேர்த்து சாப்பிடுங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நான் சொல்ல வர்றது என்னன்னா, கிட்னி ஃபெயிலியரா இருக்கவே இருக்க அற்புதமான மூலிகை, சாப்பிட்டு சரியாக பண்ணிக்கோங்க. கிட்னி ஃபெயிலியர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இது மாதிரி மூலிகைகள் எடுத்து சரி பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.